பாதமலரையே வீணா புஸ்தக பாணியே வேண்டினேன் உன் பாதமலரையே. சரஸ்வதி தேவி தயாபரி, சங்கீத தாயினி ஆதரி, சரஸ்வதி தேவி தயாபரி. வானிலே நின்ற நீ வருவாயே, வாக்கில் வந்தருள் புரிவாயே. வானிலே நின்ற நீ வருவாயே, வாக்கில் வந்தருள் புரிவாயே. தயவு வைத்து நீ ஆதரி, தாமதம் செய்யாதே சோதரி. தயவு வைத்து நீ ஆதரி, தாமதம் செய்யாதே சோதரி. சரஸ்வதி தேவி தயாபரி, சங்கீத தாயினி ஆதரி, வீணா புஸ்தக பாணியே வேண்டினேன் உன் பாதமலரையே. வீணா புஸ்தக பாணியே வேண்டினேன் உன் பாதமலரையே. சரஸ்வதி தேவி தயாபரி, சங்கீத தாயினி ஆதரி, சரஸ்வதி தேவி தயாபரி.
பொல்லாத விஷமக்கார கண்ணன், நாளைக்கு ஒரு லீலை செய்யும் அந்த நந்த கோபாலன். பொல்லாத விஷமக்கார கண்ணன், விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான், பக்கத்து வீட்டு பெண்ணை அழைப்பான். அவளை முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். அவளை முகாரி ராகம் பாடச் சொல்லி வம்பு கிழுப்பான். பாடத் தெரியாதென்றால், பாடத் தெரியாதென்றால் அவளை குறுகே கிள்ளி விட்டு அவள் விக்கி விக்கி அழும்போது இதுதாண்டி முகாரி என்பான். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன். வெண்ணெய் பானை மூடக்கூடாது, வெண்ணெய் பானை மூடக்கூடாது. மூடிவிட்டால் அவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது, மூடிவிட்டால் அவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது. சும்மா பேச்சுக்கானும், சும்மா பேச்சுக்கானும் திருடன் என்றால் உன் அத்தை பாட்டி அத்தனை பேர் திருடன் என்பான். விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன் வாதாய வீர கணபதி பஜோ பஜோ, வீர கணபதி பஜோ பஜோ. ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவத்சல கோவிந்தா, பரமதயாக்ரா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்த நந்தன கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீராமானுஜ கோவிந்தா, வாமன ரூபா கோவிந்தா, வராகமூர்த்தி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்த நந்தன கோவிந்தா, நந்த கோபால கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா.
मन्त्रस्वरूपिणि मन्त्रमये सुरगणपूजित शीघ्रफलप्रद ज्ञानविकासिनि शास्त्रनुते भवभयहारिणि पापविमोचनि साधु जनाश्रितपादयुते जय जय हे मधुसूदन.
ஓம் சக்தி ஓம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எள்ளுப்பு மூக்கு எழிற்குவளை பூக்கண்கள் இயல்பான அழகு வடிவம் இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இறைவி நிறம் நல்ல பவளம் கள்ளிருக்கும் ரோஜாப்பூ கன்னங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள் கைகளும் விரல்களும் கனகாம்பரம் அல்லி கற்பக பூவில் தோள்கள் புள்ளிருக்கும் வேலூர் பூவையுன் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்ட உனை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன்.
உலகெங்கிலும் வாழும் இந்தியர்கள் நவராத்திரி கொண்டாடும் அற்புதமான ஒரு தருணம். பார்க்கையிலே ஆழ் மனதில் நல் எண்ணங்கள் நிறைவி பிரச்சனைகளை கடந்து போகும் தைரியமும் நிம்மதி ஆரோக்கியம் தானாக வரும்.
வல்லவளுன் அருளாலே வரும் துயரை போக்கியொரு வரம் தந்து காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வெற்றிலை துப்பி கவிகாள மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கும் செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழியமைத்தாய். நூல் கேட்ட ஞானத்தில் நூறு கவி பாடும் என்னை நோக்கி நீ எது கொடுத்தாய்? நொடிப்பொழுதில் என் படிப்படிய துயரங்கள் நுழைவதற்கேன் விடுத்தாய். வாழ்வரசீனி எனது வருங்கால செல்வங்கள் வரும் காலமாக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாயென்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாயென்று சொல்லி வைத்தார். தலைமகனும் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சேயொன்று எதிரினிலே கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ? ஆய கலையத்தனையும் அறிந்தவனை நோய் நொடிகள் அணுகவிடல் முறையாகுமோ? அரியதொரு செல்வத்தை உரிய மகனேற்கா.